இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purpleknot.com.
இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். Call 9380993809 or visit purpleknot.com.
தாய்மொழி தெலுங்காக இருந்த போதிலும் தங்களது இனிய குரலால் தமிழ் திரைப்பட ரசிகர்களை கவர்ந்தவர்கள் SP Balasubrahmanyam, S Janaki, P சுசீலான்னா அவர்களுக்கு முன்னோடியாக இருந்தவர் பி ஸ்ரீனிவாஸ். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வெங்கடேச சுப்பிரபாதத்தை அருளிய பிரதிவாதி பயங்கரம் அன்னமாச்சாரியாருடைய பரம்பரையிலே வந்தவர் தான் பிபி சீனிவாசனுடைய தந்தை. இசை பிபி சீனிவாசனுக்கு அவர் தாய் தந்த வரம். பிபி சீனிவாசனுடைய தாயார் சேஷகிரி அம்மா இசைக்கலைஞராக இருந்ததால் சிறு வயதிலேயே பிபி சீனிவாசனுக்கு இசையிலே நாட்டம் பிறந்தது. அவரை மிகவும் கவர்ந்தவர் பின்னணி பாடகர் முகமது ரஃபி. பிபி சீனிவாசனுடைய இசைத்திறமையை சரியாக அடையாளம் கொண்டு கொண்டு அவரை ஊக்குவித்ததிலே அவருடைய தாய் மாமனான கிருஷ்ணசாமிக்கு மிகப்பெரிய பங்குண்டு. நாடக கலைஞராகவும் பாடகராகவும் இருந்தவர் பிபி சீனிவாசனுடைய 12வது வயதிலே மேடையிலே பாடுகின்ற வாய்ப்பினை பிபி சீனிவாசனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பிபி சீனிவாசனுடைய தந்தையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பையனை மிகப்பெரிய அதிகாரியாக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். ஆனால் பையனும் இசையிலே விருப்பம் உள்ளவராக இருந்தார். அதனால் பையனுடைய எதிர்காலம் இசையில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஜோசியரிடம் பிபி சீனிவாசனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் நீட்டினார் அவரது தந்தை. அந்த ஜோசியர் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தார். மிக நீண்ட நேரம் உற்று உற்று பார்த்து விட்டு தன் கையிலே இருந்த சோழிகள்லாம் உருட்டினார். அதுக்கப்புறம் ஒரு காகிதத்தை எடுத்தார், குறுக்க நடுக்க கோடுகள்லாம் போட்டார். அதுக்கப்புறம் உதட்டை பிதுக்கியபடி பிபி சீனிவாசனுடைய தந்தையை பார்த்து, இந்த பையனுடைய ஜாதகத்தை நான் ஃபுல்லாக அலசி பார்த்துட்டேன், இசைக்கு இவனுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியல, அதனால் இசையில் இவன் பெரிய ஆளாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, பேசாமல் வேறு வேலையை பார்க்க சொல்லுங்க என்றார். அவர் யாரை பற்றி இப்படி சொன்னார்? 6 மொழிகளில் பல நூறு பாடல்களை பாடி உலகம் முழுவதும் உள்ள இசை ரசிகர்களை ஈர்த்த பிபி சீனிவாஸ் என்ற கலைஞரை பற்றி ஜோசியர் என்று சொன்ன கணிப்பு. நான் இதை இங்கே வலியுறுத்தி சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஜோசியம் தவறானது என்பதற்காக இல்லை. அந்த ஜோசியரிடம் தரப்பட்ட தகவல்கள் தவறாக இருக்கலாம், இல்லை அந்த குறிப்பிட்ட ஜோசியர் ஜோசியத்தில் மிகப்பெரிய திறமசாலியாகவும் இல்லாமல் கூட இருக்கலாம். நான் இங்கே சொல்ல வந்த கருத்தே வேறு. தன்னுடைய மகனை தன்னை போலவே ஒரு மிகப்பெரிய அதிகாரி ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு தந்தை தனக்கு ஆதரவான ஒரு கருத்தை ஜோசியக்காரர் சொன்ன உடனே சாதாரணமாக என்ன செய்வார்? உடனே தன்னுடைய மகனை கூப்பிடுவார். அப்பா, உனக்கும் இசைக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஜோசியர் தெளிவாக சொல்லிட்டார், அதனால் ஒழுங்காக படித்து வேலைக்கு போகிற வழியை பாரு என்று தானே சொல்வார். ஆனால் சீனிவாசனுடைய தந்தை அப்படி செய்யவில்லை. அதுதான் நான் சொல்ல வந்த செய்தி.
ஜோசியக்காரருடைய கணிப்பை விட தன் மகனுக்கு இசை மீது இருந்த நாட்டத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தவர் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவித்தார். அதனால் பிகாம் படிப்பு முடிந்தவுடன் தன்னுடைய தந்தையுடைய ஆதரவோடு சென்னைக்கு பயணமானார் பி.பி. ஸ்ரீனிவாஸ். சீனிவாசனுடைய குடும்ப நண்பர்களில் ஒருவரான சங்கர சாஸ்திரி என்பவர் அப்போது ஜெமினி ஸ்டுடியோவின் இசைக்குழுவிலே பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் ஜெமினி அதிபர் எஸ்.எஸ். வாசனுக்கு பி.பி. சீனிவாசை அறிமுகம் செய்து வைத்தார். தீதார் என்ற இந்தி படத்திலே நௌஷத் இசையில் முகமது ரஃபி பாடிய பாடல் ஒன்றை எஸ்.எஸ். வாசனுக்கு முன்னாலே பாடி காட்டினார் பி.பி. ஸ்ரீனிவாஸ். சீனிவாசனுடைய குரல் எஸ்.எஸ். வாசனுக்கு மிகவும் பிடித்து போனது. எஸ்.எஸ். வாசனை பொறுத்த வரைக்கும் ஒருவர் திறமைசாலி என்று அவர் அடையாளம் கண்டு கொண்டு விட்டார் என்றால் அவருக்கு வாய்ப்பு தருவதற்கு அதிக நாட்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்போது ஜெமினியிலே மிஸ்டர் சம்பத் என்ற இந்தி படம் தயாராகி கொண்டிருந்தது. அந்த படத்திலே பாடுவதற்கு பி.பி. சீனிவாசனுக்கு உடனடியாக வாய்ப்பு வழங்கினார் ஜெமினி அதிபர் எஸ்.எஸ். வாசன். பி.பி. சீனிவாசனுடைய இசைப்பயணத்தில் மறக்க முடியாத ஒரு நபர்னா கன்னட பட உலகின் முடிசூடா மன்னரான ராஜ்குமார் தான் அவர். அவருடைய முகம் நான், என்னுடைய குரல் அவர் என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே ராஜ்குமாரை பற்றி சொல்லியிருக்கிறார் பி.பி. சீனிவாஸ். அதே மாதிரி தான் ராஜ்குமாரும், என்னுடையது வெறும் சரீரம்தான், சாரீரம் பி.பி. சீனிவாசனுக்கு சொந்தமானது என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே சொல்லி பி.பி. சீனிவாசை அவர் பெருமைப்படுத்தியிருக்கிறார். கன்னடத்தில் ராஜ்குமாரோடு பி.பி. சீனிவாசனுடைய குரல் அந்த அளவுக்கு பொருந்தி போனதென்றால் தமிழிலே அவருடைய குரல் அந்த அளவுக்கு பொருந்தி போனது காதல் மன்னன் ஜெமினி கணேசனுக்கு. ஜெமினி கணேசனுக்காக பி.பி. சீனிவாஸ் பாடிய பல பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் பாடல்களாக அமைந்தன. ஜெமினி கணேசன் நடித்த பிரேம பாசம் படத்திலே தான் முதல் முதலாக பி.பி. சீனிவாசனுடைய பாடல் இடம்பெற்றது. ஆனால் அந்த படத்தில் ஜெமினி கணேசனுக்காக அவர் பாடவில்லை. அவர் பாடிய பாடல் ஒரு சாமியாருக்கானது. ஜெமினி கணேசனுக்காக பி.பி. சீனிவாஸ் பாடிய முதல் பாட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே இடம்பெற்றது. அது வரைக்கும் ஜெமினி கணேசனுக்கு குரல் கொடுத்து கொண்டிருந்தவர் பிரபல இசையமைப்பாளரும் பாடகருமான ஏ.எம். ராஜா. அவருடைய குரல் ஜெமினி கணேசனுக்கு அந்த அளவு பொருத்தமாக இருந்ததால் அந்த குரலை மாற்ற யாருமே துணியவில்லை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் துணிச்சலாக பி.பி. சீனிவாசனுக்கு அந்த வாய்ப்பினை வழங்கினார் இசையமைப்பாளர் ஜி. ராமநாதன். இன்பம் பொங்கும் வெண்ணிலா என்று தொடங்கிய அந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் பாடல். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் படமும் மிகப்பெரிய ஹிட் படமாக அமைந்தது. ஆனாலும் ஜெமினி கணேசனுக்கு பாடுவதற்காக தொடர்ந்து பி.பி. சீனிவாசனுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதற்கு இன்னும் சில காலம் பி.பி. சீனிவாசன் காத்திருக்க வேண்டி வந்தது. 1960களின் மிகச்சிறந்த மெலடி பாடகராக பி.பி. சீனிவாஸ் இருக்கப் போகிறார் என்ற அடையாளத்தை விதைத்த படம் என்று அஞ்சலி தேவனுடைய தயாரிப்பிலே உருவான அடுத்த வீட்டு பெண் படத்தை சொல்லலாம். அஞ்சலி தேவனுடைய கணவரான ஆதி நாராயணராவ் தான் அந்த படத்தின் இசையமைப்பாளர். அந்த படத்திலே 4 பாடல்கள் பாடுவதற்கு பி.பி. சீனிவாசனுக்கு வாய்ப்பு தந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனை தொடர்ந்து கப்பலோட்டிய தமிழன் படத்திலே ஜெமினி கணேசனுக்கு ஒரு பாடலை பாடுகின்ற வாய்ப்பை மீண்டும் பி.பி. சீனிவாசனுக்கு வழங்கினார் ஜி. ராமநாதன். காற்று வெளியிடை கண்ணம்மா என்ற மகாகவி பாரதியாரின் பாடல் வரிகளுக்கு தனது வசீகர குரலால் இனிமை சேர்த்தார் பி.பி. சீனிவாஸ். ஜெமினி கணேசனுக்காக அவர் பாடின 2 பாட்டும் ஹிட்டு. ஆனாலும் பி.பி. சீனிவாசனுக்கு வாய்ப்புகள் வரவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் மிஸ்யம்மா, களத்தூர் கண்ணம்மா, கல்யாண பரிசு என்று ஜெமினி கணேசனும் ஏ.எம். ராஜாவும் இணைந்து பணியாற்றிய எல்லா திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்ததுதான்.
அந்த வெற்றி கூட்டணி உடைத்து விஷப்பரீட்சையில் ஈடுபட எந்த தயாரிப்பாளரும் தயாராக இல்லை. தன்னுடைய போட்டியாளரான ஏ.எம். ராஜாவுடைய இசையிலே விடிவெள்ளி என்ற படத்திலே பாடிய பி.பி. ஸ்ரீனிவாஸ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக மன்னாதி மன்னன் என்ற படத்திலே ஒரு பாடலை பாடினார். நீயோ நானோ யார் நிலவே என்ற அந்த பாடலை பி.பி. ஸ்ரீனிவாஸ் பாடிய போதே அவருடைய காந்த குரலால் கவரப்பட்டார் அந்த படத்தினுடைய இசையமைப்பாளரான எம்.எஸ். விஸ்வநாதன். மன்னாதி மன்னன் திரைப்படத்தை தொடர்ந்து பாவமன்னிப்பு படத்துக்கு இசையமைத்த போது தன்னுடைய காதலையை நினைத்து ஜெமினேசன் பாடுகின்ற ஒரு பாடலுக்கு பி.பி. ஸ்ரீனிவாசனுடைய குரலை பயன்படுத்த எண்ணிய எம்.எஸ். விஸ்வநாதன் அந்த படத்தினுடைய இயக்குநரான பீம் சிங்கிடம் அதற்கான அனுமதியை கேட்டார். பாட்டை பொறுத்த வரைக்கும் யாரை பாட வைக்கணுன்றது நீங்கள் தீர்மானிக்க வேண்டியது தான், அதனால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று பீம்சிங் சொன்னவுடன் அந்த படத்திலே காலங்களில் அவள் வசந்தம் என்று தொடங்குகின்ற பாடலை பி.பி. ஸ்ரீனிவாசை பாட வைத்தார் எம்.எஸ். விஸ்வநாதன். ஜெமினி கணேசனுக்காக பி.பி. ஸ்ரீனிவாஸ் பாடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் பட பாடலும் கப்பலோட்டிய தமிழன் பட பாடலும் சாதிக்க முடியாததை காலங்களில் அவள் வசந்தம் பாடல் சாதித்தது. அந்த பாடலை தொடர்ந்து ஜெமினி கணேசனுக்கு பாடுவதற்காக பல வாய்ப்புகள் பி.பி. ஸ்ரீனிவாசனுக்கு கிடைத்தன. ஜெமினி கணேசனது குரலாகவே பி.பி. ஸ்ரீனிவாசனுடைய குரல் அடையாளம் காணப்பட்ட அதிசயம் பாவமன்னிப்பு திரைப்படத்திற்காக பி.பி. ஸ்ரீனிவாஸ் பாடிய பிறகே நிகழ்ந்தது. அந்த ஒரு பாட்டு என்னுடைய தலையெழுத்தையே மாற்றியது. அது வரைக்கும் போராட்டமாக இருந்த என்னுடைய வாழ்க்கையிலே வசந்தம் வீச காரணமாக அமைந்தது காலங்களில் அவள் வசந்தம் என்று தொடங்கிய அந்த பாடல்தான். அந்த பாடலுக்கு பிறகு ஜெமினி கணேசனுக்காக நூற்றுக்கணக்கான படங்களிலே நான் பாடினேன் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் பி.பி. ஸ்ரீனிவாஸ். ஸ்வரங்களை பற்றி அவருக்கு இருந்த ஞானமே பி.பி. ஸ்ரீனிவாசனுடைய பலம் என்று குறிப்பிடுகின்ற இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் மெட்டையும் பாடல் வரிகளையும் கேட்டவுடனே பாடும் ஆற்றல் அவரிடம் இருந்தது. அவரது தனித்துவமான தெளிவும் சிறப்பான குரலும் எந்த பாடலுடனும் எளிதில் கலந்துவிடும் என்கிறார். சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் டி.எம். சவுந்தரராஜனுடைய குரல் எப்படி பொருத்தமாக இருக்கோ அது மாதிரி ஜெமினி கணேசனுக்கு பொருத்தமான ஒரே குரல் ஏ.எம். ராஜாவுடைய குரல் தான் என்பது அப்போது சினிமா உலகில் இருந்த பலருடைய கருத்தாக இருந்தது. அதை மாற்றணும்னு நான் நினச்சேன். அதனால தான் பாவமன்னிப்பு படத்தில் பி.பி. ஸ்ரீனிவாசனுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். அந்த படத்தை தொடர்ந்து சிவாஜி, ஜெமினி, முத்துராமன், ரவிச்சந்திரன் என்று எல்லா கதாநாயகர்களுக்கும் அவர் பாடினார். அதே மாதிரி தான் தெலுங்குலையும் என்.டி. ராமாராவுக்கு அப்போது கண்டசாலா என்ற பாடகர் தான் பாடிக்கொண்டிருந்தார். அதை மாற்றி பி.பி. ஸ்ரீனிவாசை ஒரு திரைப்படத்திலே என்.டி. ராமாராவுக்காக நான் பாட வைத்தேன். அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் எம்.எஸ். விஸ்வநாதன். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் ராமத்து இசையிலே பி.பி. ஸ்ரீனிவாஸ் பல நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறார். அந்த எல்லா பாடல்களுமே ஹிட் பாடல்களாக அமைந்த பாடல்கள். பி.பி. ஸ்ரீனிவாசுக்கு நான் ரசிகன் மட்டும் இல்லை, பெரிய பக்தன். அவருடைய பல பாடல்களை நான் மேடையில் பாடியிருக்கேன். என் வாழ்க்கையில் நான் பார்த்த முதல் ரெக்கார்டிங் அவர் பாடின ரெக்கார்டிங் தான். காதலிக்க நேரமில்லை என்ற படத்துக்காக பாடிக்கொண்டிருந்தார்.
அதே மாதிரி விஸ்வநாதனிடம் நான் வாய்ப்பு தேடி போன போது அவர் என்னை ஒரு பாட்டு பாட சொன்னார். அப்போது நான் பாடிய பாடலும் Pb srinivas பாடிய Nilave ennidam நெருங்காதே என்ற பாடல்தான் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் SP Balasubramaniam. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் காசு கொடுத்து அவர் என்னுடைய இறப்பையை நிறைத்திருக்கிறார். நான் வறுமை கடலிலே மூழ்கிய போதெல்லாம் என் முடியை பிடித்து தூக்கி கரையில் போட்டவர் அவர்தான் என்று பிபி சீனிவாசை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் வாலி. 8 மொழிகளிலே புலமை பெற்று தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி ஆகிய 5 மொழிகளிலே பல நூறு பாடல்களை பாடிய Pb srinivas இந்த உலகத்தை விட்டு மறைந்த போது அவருக்கு வயது 82. காலத்தால் மறக்க முடியாத பல பாடல்களை பாடிச் சென்ற அந்த இசைக்கலைஞனுடைய நினைவுகளும் அவருடைய பாடல்களைப் போலவே மறக்க முடியாதவை.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.